இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
வழிபாட்டு தலங்களுக்கான புதிய நிதி கட்டுப்பாடு திட்டம் ஏற்றுக்கொள்ள முடியாது. முஸ்லிம் அல்லாதோரின் வழிபாட்டு தலங்களுக்கான புதிய நிதி கட்டுப்பாடு திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என மகிமா தலைவர் டத்தோ நா. சிவக்குமார் சாடியுள்ளார். நாடாளுமன்றத்தில் பேசிய வீடமைப்பு ஊராட்சித்துறை துணை அமைச்சர் டத்தோ ஐமான் அத்திரா சபு முஸ்லிம் அல்லாதோரின் வழிபாட்டு தலங்களுக்கான நிதி கட்டுப்பாடு திட்டங்கள் குறித்து பேசியது அதிர்ச்சி அளிக்கும் வகையில் உள்ளது. அரசாங்கத்தின் நிதியுதவியை பெற விரும்பும் ஆலய நிர்வாகங்கள் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சின் கீழ் இயங்கும் இ-ரிபி வாயிலாக விண்ணப்பம் செய்ய வேண்டும். நிதியை பெறும் வழிபாட்டு தலங்கள் அடுத்த 3 வருடத்திற்கு அந்நிதிக்கு விண்ணப்பம் செய்ய முடியாது. இது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத திட்டமாகும். அதிலும் இதன் தொடர்பில் யாரும் வாய் திறந்து கேள்வி எழுப்பாதது ஏமாற்றம் அளிக்கிறது. நிச்சயமற்ற பொருளாதார சூழ்நிலையால் இந்த முன்மொழிவும் பொருத்தமற்றது. பொருட்களின் விலை அதிகரிப்பு, மக்கள் எதிர்கொள்ளும் நிதி அழுத்தம் ஆகியவை இந்த 3 ஆண்டு தடை முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு இடங்களுக்கு உதவாது. மேலும் இது மேலாண்மை, உள்கட்டமைப்பு மேம்பாடு, திருவிழாக்கள் ஏற்பாடுகள் ஆகியவற்றிற்கான ஒதுக்கீடுகளை சார்ந்துள்ளது. இந்நாட்டிலுள்ள வழிபாட்டு தலங்கள் வழிபாட்டுக்கு மட்டுமல்லாது சமூகத்தின் நல்வாழ்வுக்கு பங்களிக்கும் சமூக நிலையங்களாகவும் செயல்படுகின்றன. ஆகவே அரசாங்கம் இந்த விவகாரத்தை முழுமையாக ஆராய்ந்து நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று டத்தோ நா. சிவக்குமார் கேட்டுக்கொண்டார். மலேசியாவில் இரு கட்சி கொள்கை கொண்டு வரப்பட வேண்டும். மலேசியாவில் இரு கட்சி கொள்கை கொண்டு வரப்பட வேண்டும் என முன்னாள் பிரதமர் துன் மகாதீர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த 15வது பொது தேர்தல் பின்னர் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லை. பெரும்பான்மை இல்லையெனில் உறுதியான ஆட்சியை அமைக்க முடியாது. இதன் காரணமாகவே இந்நாட்டில் இரு கட்சி கொள்கை கொண்டு வரப்பட வேண்டும் என வலியுறுத்துவதாக அவர் சொன்னார். தற்போதைய அரசாங்கம் நிலையான அரசாங்கம் இல்லை. அது கூட்டணி கட்சிகளின் ஆதரவில்தான் இயங்கி வருகிறது. இந்த அரசாங்கத்தை மக்கள் விரும்பவில்லை, வெறுக்கின்றனர். அம்னோ 5 கட்சியாக உடைந்துவிட்டது. இதனால் எந்த ஒரு கட்சிக்கும் உறுதியான ஆதரவு இல்லை. எனவே மேற்கத்திய நாடுகளைப் போன்று மலேசியாவிலும் இரு கட்சி கொள்கை கொண்டு வரப்பட வேண்டுமென துன் மகாதீர் பேசியுள்ளார். மலேசிய தமிழ் அறவாரியத்தின் ஏற்பாட்டில் தமிழ் கல்வி வளர்ச்சி மாநாடு. மலேசிய தமிழ் அறவாரியத்தின் ஏற்பாட்டில் 3வது முறையாக தமிழ் கல்வி வளர்ச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. 7 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது 3வது முறையாக தமிழ் கல்வி வளர்ச்சி மாநாடு நடைபெறுவதாக மாநாட்டின் தலைவர் முனைவர் செல்வஜோதி கூறினார்.
எதிர்வரும் 21ஆம் தேதி டிசம்பர் மாதத்தில் நடைபெறவிருக்கின்ற தமிழ் கல்வி வளர்ச்சி மாநாடு, அதாவது இது மூன்றாவது முறையாக தமிழ் அறவாரியம் வந்து இந்த மாநாட்டை வந்து ஏற்று நடத்துகின்றோம். இதோடைய சிறு பின்னணியை வந்து நான் கூறிவிட்டு தொடர்ந்து இந்த மாநாட்டின் தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது நம்மை பொறுத்த மட்டில் புலம்பெயர்ந்த நாடுகளில் தமிழர்கள் ஏறக்குறைய ஒரு 70 நாடுகளுக்கு மேலே தமிழர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். புலம்பெயர்ந்த நாடுகளிலே தமிழ் கல்வி என்று நாம் இன்று வரை போற்றி வருகின்ற ஒரு நாடாக மலேசியா திருநாடு வந்து திகழ்கின்றது என்றால் அது வந்து மறுக்க இயலாது. அந்த வகையிலே பாலர் பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை தமிழ் மொழியை படிக்கின்ற ஒரு சூழல், தொடர்ச்சியாக நாம் வந்து பயன்படுத்துகின்ற ஒரு சூழலும் இந்த நாட்டில் நமக்கு ஏற்பட்டிருக்கின்றது. நம் நாட்டில் மட்டும் இன்று 7-8 தலைமுறையை வந்து நம்ம தாண்டி வந்திருக்கிறோம் என்றால் அதுக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது என்னவென்றால் இந்த தமிழ் பள்ளி தான். இந்த தமிழ் பள்ளியும் தமிழ் பள்ளி சார்ந்த தமிழ் கல்வி என்றே நாம் கூறலாம். ஆக அந்த அடிப்படையில் வந்து நம்ம நாட்டில் வந்து பாலர் பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை இந்த தமிழ் கல்வியானது இடம்பெறுகின்றது. இங்கே தமிழ் கல்வி இரண்டு வகையாக பார்க்கலாம். அது தமிழ் மொழியை பயிற்று மொழியாக கொண்டு போதிக்கப்படுகின்ற ஒரு சூழலும், பிறகு தமிழ் மொழியை ஒரு தேர்வு பாடமாக எடுத்துக்கொண்டு பயில்கின்ற ஒரு சூழலும், அது பல்கலைக்கழகம் வரை நாம் பயன்படுத்துவதை பார்க்க முடிகின்றது. நமக்கு அரசாங்கத்தின் ஆதரவோடு மிக செறிவான மிகவும் சீரான ஒரு கல்வி முறை, தமிழ் கல்வி முறை நம் நாட்டில் வந்து அமைந்திருப்பது வந்து நமக்கு உண்மையாகவே பெருமை தரக்கூடிய ஒரு ஒன்றாகவும், நிச்சயமாக அதன் வழி நாம் வந்து பயன்பெறுகின்ற ஒரு சமூகமாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் நாம் இங்கே உணரத்தான் வேண்டும். இது மூன்றாவது மாநாடாக வருகின்ற 21ஆம் தேதி டிசம்பர் மாதம் வந்து இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்ய திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த மாநாட்டில் நம்முடைய இணை ஏற்பாட்டாளர்களை முதலில் நான் அறிமுகம் செய்ய விரும்புகின்றேன். முதலாவதாக மலேசிய தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கம், மலாயா தமிழ் பள்ளி ஆசிரியர் தேசிய சங்கம், மலேசிய தமிழ் மொழி காப்பகம், பிறகு மலாயா பல்கலைக்கழக இந்திய ஆய்வுத்துறை போன்ற அமைப்புகளோடு மற்றும் மலேசிய தமிழ் பயிற்றுநர் கழகம் ஆகிய அமைப்புகளோடு இணைந்து இந்த மாநாட்டை வந்து நாம் வந்து ஏற்பாடு செய்திருக்கின்றோம். தற்போதைய சூழலிலே மலேசியாவிலே தமிழ் கல்வி என்று பார்க்கும் பொழுது அது பாலர் பள்ளியாக இருக்கட்டும், அல்லது ஆரம்ப பள்ளியாக இருக்கட்டும், அல்லது இடைநிலை பள்ளியாக இருக்கட்டும், பல செய்திகள் வந்து நம்ம தொடர்ந்து கேட்டுதான் வருகின்றோம். அதாவது ஆரம்ப பள்ளிகள் வந்து ஆசிரியர்களுடைய பற்றாக்குறையாக இருக்கட்டும், அல்லது இடைநிலை பள்ளிகளில் தமிழ் மாணவர்கள் தமிழ் மொழி ஒரு தேர்வு பாடமாக எடுத்து படிக்கின்ற ஒரு சிக்கலாக இருக்கட்டும், அல்லது STPMல வந்து மாணவர்களுடைய எண்ணிக்கையாக இருக்கட்டும், இப்படி பல நிலைகள் வந்து பல சிக்கல்கள் இருக்கவே செய்கின்றது. அந்த சிக்கல்கள் வந்து ஒன்று நாம் நம் சமூகத்தில் நாம் வந்து தீர்க்க வேண்டிய ஒன்றாகவும் அமைந்திருக்கின்றது. ஒவ்வொரு நிலையிலும், அதாவது பாலர் பள்ளி, ஆரம்ப பள்ளி, இடைநிலை பள்ளி, படிவம் 6, பிறகு பல்கலைக்கழகம் போன்ற, அப்புறம் ஆசிரியர் பயிற்சி கழகங்கள், இவை அனைத்திலுமே வந்து நமக்கான சிக்கல், நம்மிடையே ஏற்படுகின்ற சிக்கல் என்ன என்பதை அடையாளம் காண்பதற்கான ஒரு அடித்தளமாக இந்த மாநாடு அமையும் என்பதை நாங்கள் கருதுகின்றோம். மலேசியாவில் தமிழ் கல்வி இன்றைய தேவையும் தீர்வும் என்ற கருப்பொருளை அடிப்படையாக கொண்டுதான் இந்த மாநாடு வந்து நடத்தப்படுகின்றது. நேரம் வந்து காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை. இது வந்து ஒரு நாள் மாநாடு தான். இந்த மாநாடு வந்து நடைபெறும் இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆசிய பசிபிக் பல்கலைக்கழகம். ஏற்கனவே இந்த மாநாட்டில் வந்து பங்கேற்பாளராக ஒரு 300 பேர் வந்து நாம் வந்து எதிர்பார்க்கின்றோம். 50 ரிங்கிட் வந்து பங்கேற்பாளர்கள். அப்படி மாணவர்களாக இருந்தார்கள் என்றால் அவங்களுக்கு வந்து 50 விழுக்காடு சிறப்பு கழிவு, அப்படின்னா 25 ரிங்கிட் மட்டுமே அவருக்கு வந்து இந்த மாநாட்டுக்கான கட்டணமாக அவருக்கு வந்து செலுத்த வேண்டும்.
பாவுல்யோங் மீதான கற்பழிப்பு வழக்கு இந்தோனேசியாவில் இருந்து இரு சாட்சிகள் அழைக்கப்படுவர். ட்ரோனோ சட்டமன்ற உறுப்பினர் பாவுல்யோங் சூ கியோங் மீதான கற்பழிப்பு வழக்கு தொடர்பில் இந்தோனேசியாவில் இருந்து இரு சாட்சிகள் அழைக்கப்படுவர் என ஈப்போ உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. அவ்விரு சாட்சிகளின் வாக்குமூலத்தை செவிமடுக்க நீதிமன்றம் 4 நாட்களை ஒதுக்கியுள்ளது. அடுத்த ஆண்டு ஜனவரி 13, 14 மற்றும் 21, 22 தேதிகள் சாட்சிகளின் செவிமடுப்பு நடைபெறும். முன்னதாக இந்தோனேசியாவைச் சேர்ந்த தமது வீட்டு பணிப்பெண்ணை பாவ்லியோங் கற்பழித்ததாக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. இவ்வழக்கு கடந்த சில ஆண்டுகளாக நடைபெற்று வரும் வேளையில் தற்போது இரு புதிய சாட்சிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. சம்பந்தப்பட்ட சாட்சிகள் வாக்குமூலம் அளித்த பின்னர் அவர்களிடம் கேள்விகள் எழுப்பப்படும் என பாவ்லியோங்கின் வழக்கறிஞர் சலீம் பசீர் தெரிவித்தார். தங்கம் உருக்கும் தொழிற்சாலையில் கொள்ளை, போலீஸ் தீவிர விசாரணை. ஈப்போ ஜாலான் பெண்டஹாராவில் செயல்பட்டு வரும் தங்கத்தை உருக்கும் தொழிற்சாலையில் இருந்து ஒரு கும்பல் 3 கிலோ கிராம் தங்கத்தை கொள்ளையடித்துள்ளது. இத்தகவலை ஈப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் அபாங் ஜைனால் அபிடின் அபாங் ஹகமட் உறுதிப்படுத்தினார். இச்சம்பவம் குறித்து போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இரு கார்களில் வந்த கும்பல் தொழிற்சாலையில் நுழைந்து கொள்ளையடித்து சென்றுள்ளன. இந்த கொள்ளைச் சம்பவத்தில் எத்தனை பேர் ஈடுபட்டனர் என்பது இன்னும் கண்டறியப்படவில்லை. சம்பந்தப்பட்ட கும்பலை தேடும் பணி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அபாங் ஜைனால் கூறினார். அம்பாங்கில் அந்நிய நாட்டினருக்கு எதிராக அதிரடி சோதனை, 119 பேர் கைது. அம்பாங் பாண்டான் இண்டா அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் குடிநுழைவுத்துறை மேற்கொண்ட ஒருங்கிணைந்த அதிரடி சோதனையில் 119 அந்நிய நாட்டினர் கைது செய்யப்பட்டனர். இச்சோதனை நடவடிக்கையில் அம்பாங் ஜெயா நகராண்மை கழகம், அரச மலேசிய போலீஸ் படை மற்றும் தேசிய பதிவு இலாக்கா ஆகியவை பங்கு கொண்டதாக சிலாங்கூர் மாநில குடிநுழைவுத் துறையின் இயக்குநர் கைருல் அமினுஸ் கமாருடின் கூறினார்.
பொதுமக்கள் அளித்த புகார் மற்றும் ஒரு மாத காலமாக மேற்கொள்ளப்பட்ட உளவு நடவடிக்கையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட இச்சோதனையில் பல்வேறு அமலாக்கத் துறைகளைச் சேர்ந்த 438 அதிகாரிகளும் உறுப்பினர்களும் பங்கு கொண்டதாக அவர் குறிப்பிட்டார். இந்த சோதனையின் போது மொத்தம் 400 பேர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். அவர்களில் 18 முதல் 50 வயது வரையிலான 89 மியன்மார் பிரஜைகள், 14 வங்காளதேசிகள், 8 நேபாளிகள், தலா 4 இந்தோனேசியர்கள் மற்றும் இந்தியர்கள் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டனர் என்று அவர் சொன்னார். கைதான அனைவரும் தொடர் சோதனைக்காக செமிஞ்ஞே குடிநுழைவுத்துறை தடுப்பு காவல் மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர் என்றும் கைருல் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.